அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மூலம் 4 பாதங்களுமே தனுசு ராசியில வரும். மூலம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாவே வரும். ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே மறைச்சு பேசினா இவங்களுக்கு பிடிக்காது. மத்தவங்க பொய் சொன்னா பிடிக்காது. தானும் மேக்சிமம் பொய் சொல்ல மாட்டாங்க. நேர்மையான மனம் கொண்டவர்களா இருப்பாங்க. அப்பா கிட்ட ஒத்து போற விஷயம் கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவங்க பேச்சில் தெளிவு இருக்கும். எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலுமே கொஞ்சம் ஸ்லோவா தான் செய்வாங்க. புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி பவர் கொஞ்சம் சுமாரா இருந்தாலுமே செயல்படுத்தும் விதம்ங்கிறது நல்லா இருக்கும். படிப்புல ஆரம்ப காலத்துல கொஞ்சம் பின்தங்கி இருந்தாலுமே போக போக இவங்களுடைய வளர்ச்சி அதிகமாவே இருக்கும். அதே நேரத்துல மூலம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணம் ஈஸியா நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இவங்க பேச்சில் என்னைக்குமே ஒரு அடிமைத்தனம்ங்கிறது இருக்கும். அதே நேரத்துல தன்னால ஒரு விஷயத்த செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை குணமும் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். கடவுள் பக்தி அதிகமாகவே இருக்கும். இவங்களுடைய செயலும் சரி சிந்தனைகளும் சரி எப்பவுமே ஃபியூச்சரை நோக்கி தான் இருக்குமே தவிர நிகழ்காலத்துல இருக்க விஷயங்களை மேக்சிமம் மறக்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி தனக்கு உதவி செஞ்சவங்களையும் மறக்க மாட்டாங்க. எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயமா இருந்தாலும் சரி வளைந்து கொடுத்து செல்லக்கூடிய அமைப்புங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி முயற்சி எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் வளைந்து சென்று அந்த முயற்சிகளில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு பாதை இருந்தா இவங்களுக்கு தனி பாதை இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே தன்னுடைய முழு இன்வால்மெண்டால அதை ஈஸியா செய்ய முடியலைன்னா கூட போராடியாவது செய்யக்கூடிய குணம்ங்கிறது இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். பொதுவா மூலம் நட்சத்திரம் பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சற்று அதிகமாகவே இருக்கும். அதே நேரத்துல இவங்க வாழ்க்கையில போராட்ட குணம்ங்கிறது அதிகமா இருக்கும். இவங்க பேச்சில் மரியாதைங்கிறது யார் யாருக்கு கொடுக்கணுமோ அதை கரெக்டா கொடுத்துருவாங்க. மிகப்பெரிய சோம்பேறியா இருக்காங்க, ஒரு வேலையை செய்யாம இருக்காங்க, செய்ய மாட்டேங்கிறாங்க, ஒரு விஷயத்துல டிலே பண்றாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதே நேரத்துல அந்த வேலையில இன்வால்மெண்ட் ஈடுபாடுங்கிறது இவங்களுக்கு வந்துருச்சுன்னா இவங்க மாதிரி இந்த அளவுக்கு சுறுசுறுப்பா வேலை செய்யறவங்க வேற யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா செய்வாங்க. தன்னுடைய சிந்தனை செயல் எல்லாத்துலயுமே ஒரே நேர்கோட்டுல செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரு விஷயத்தை அடையணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்துக்காக ரொம்பவே போராடுவாங்க. தாய் வழியில பாசம் அதிகமாவே இருக்கும். தாயை போலவே தாரமும் இருக்கணும்னு எதிர்பார்ப்பு இவங்களுக்கு சற்று அதிகமாவே இருக்கும். அதனாலேயே இவங்களுக்கு திருமணம்ங்கிறது சற்று தள்ளி போகலாம். பொதுவா மூலம் நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாதுன்னு ஒரு சிலர் நினைக்கலாம். ஆனா அப்படி கிடையவே கிடையாது. நிறைய பேர் மூலம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கும் திருமணமாகி ரொம்ப நல்லாவே இருக்காங்க. கண்கூடா பார்த்த விஷயம் இது. அதே நேரத்துல மூலம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க பேச்சில் ஒரு சில கோபங்களோ வார்த்தைகளில் சுமாரான நிலை இருந்தாலுமே அவங்க கேரக்டருங்கிறது ரொம்ப வெகுளியாக தான் இருப்பாங்க. எந்த நேரத்தில் எதை பேசணுங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். கரெக்டாக பேசக்கூடிய தன்மை இவங்க கிட்ட இருக்கும். மூலம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் பக்திமானா இருப்பாங்க, புத்திமானா இருப்பாங்க, நல்ல பழக்க வழக்கங்கள் இவங்களுக்கு இருக்கும், ஆன்மீகவாதியா இருப்பாங்க. மூலம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இவங்க கேது தசால பிறக்கிறதுனால தனித்துவம்ங்கிறத எதிர்பார்ப்பாங்க, தத்துவமா பேசணும்னு நினைப்பாங்க, தன்னை 4 பேர் மதிக்கணுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். மூலம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் இவங்களுக்கு அதிகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா எல்லார்கிட்டையும் ரொம்ப ஈஸியா பழகக்கூடிய தன்மைங்கிறது இவங்களுக்கு இருக்கும். மூலம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் வெகுளியா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே எங்க எப்படி பேசணுங்கிறது சற்று தெரியாம இருக்கலாம். அதே நேரத்துல கொஞ்சம் காரியவாதின்னு சொல்லலாம். மூலம் நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய ஆலயம் எதுன்னா சிங்கீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் மப்பேடுங்கிற ஊர்ல இருக்கு. சென்னை கோயம்பேட்டுல இருந்து தக்கோலம் செல்லும் வழியில 45 கிலோமீட்டர் தூரத்துல இந்த ஸ்தலம் இருக்கு. பூந்தமல்லியிலிருந்து பேரம்பாக்கம் செல்லும் சாலையில 22 கிலோமீட்டர்ல இந்த மப்பேடுங்கிற ஊர் இருக்கு. நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல 12 ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு A to Z தெளிவா 3 பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். 12 ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.